முக்கிய செய்தி. ஜம்மு காஷ்மீரில் இரண்டாம் கட்ட சட்டப்பேரவை தேர்தலில் 26 தொகுதிகளில் வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. இரண்டாம் கட்டமாக ஜம்மு காஷ்மீரின் 3 மாவட்டங்களில் உள்ள 11 தொகுதிகள் உட்பட 26 தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற்று வருகிறது. உமர் அப்துல்லா, பாஜக ரவீந்திர ரெய்னா, அப்னி கட்சியின் அல்தாப் புகாரின் உள்ளிட்டோர் முக்கிய வேட்பாளராக போட்டியிட்டுள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஜம்மு காஷ்மீரின் இரண்டாம் கட்ட தேர்தல் தற்போது தொடங்கி வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடக்கும் 26 தொகுதிகளில் மொத்தம் 237 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். உமர் அப்துல்லா, பாஜக ரவீந்திர ரெய்னா, அப்னி கட்சியின் அல்தாப் புகாரின் உள்ளிட்டோர் முக்கிய வேட்பாளர்களாக போட்டியிட்டுள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் இரண்டாம் கட்ட சட்டப்பேரவை தேர்தலில் 26 தொகுதிகளில் வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஜம்மு காஷ்மீரில் இரண்டாம் கட்ட தேர்தலில் 26 தொகுதிகளில் வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கிறது. இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடக்கும் 26 தொகுதிகளில் மொத்தம் 237 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். உமர் அப்துல்லா, பாஜக ரவீந்திர ரெய்னா, அப்னி கட்சியின் அல்தாப் புகாரின் உள்ளிட்டோர் முக்கிய வேட்பாளர்களாக பார்க்கப்படுகின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். ஜம்மு காஷ்மீரில் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. முதற்கட்டமாக 24 தொகுதிகளில் நடந்த தேர்தலில் 61% வாக்குகள் பதிவாகியிருந்தன.